ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? நிறைய பாண்டா கரடிகள் அந்த பனி பிரதேசத்தில் வாழ்ந்துட்டு வந்திருந்துச்சு. அதில் ஒரு சின்ன பாண்டா கரடி மட்டும் ஒரு பருந்தோடைய நட்பு வச்சுருந்துச்சு. அந்த பருந்து, நான் எங்கெல்லாம் போகிறேனோ அங்கெல்லாம் நீயும் வரணும்னு ஆசைப்படுறியான்னு சொல்லிட்டு என் மேலே ஏறி உட்காந்துக்கோ, நான் உன்னை எல்லா பக்கமும் சுற்றி காட்டுறேன்னு சொன்னுச்சு. அதனால் அந்த பாண்டா கரடி சந்தோஷமாக சுற்றி திரிஞ்சு பறந்துட்டு தன்னுடைய அம்மா கிட்ட வந்து எல்லாவற்றையும் சொல்லும். இப்படி நாளுக்கு நாள் செஞ்சுட்டு இருந்துச்சு. அப்போ அந்த பருந்து ஒரு நாள் சொல்லுச்சு, இங்கே பாரு, உனக்கு எதையாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா என்னைய கூப்பிடு, நான் உடனே வந்துடுவேன்னு சொன்னுச்சு. சரி அப்படின்னு சொல்லி பாண்டா கரடி அதோட ரொம்பவே நட்பாக இருந்த மாதிரி இருந்தது. ஆனாலும் அவங்களுடைய அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது என்ன அப்படின்னா, இங்கே பாரு, எப்போவுமே நம்மளை படைச்ச இயேசுவை தான் நீ தேடணும். ஏதாவது உனக்கு ஆபத்து நேரம்னு வரும்போது கர்த்தரை நோக்கி மட்டும்தான் கூப்பிடணும், வேறு யாரையும் கூப்பிடக்கூடாது. நீ ஒன்றும் பருந்தெல்லாம் ரொம்ப நம்பாத, என்னதான் இருந்தாலும் அது அழகா பறந்து சிறகு விரிச்சு போகுது, அதுக்காக நீ எல்லாத்தையும் சுற்றி பார்க்க முடியுதுங்கிறதுக்காக அதை ரொம்பையும் நீ நம்ப வேண்டாமே அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் அந்த குட்டி கரடிக்கு அம்மா சொன்னது எதுவுமே புரியலை. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அதில் பெரிய ஒரு பனிப்பொழிவு வர ஆரம்பிச்சிச்சு. இந்த பாண்டா கரடி எல்லா பக்கமும் சுற்றி திரியும் போது அதில் உட்கார்ந்துருந்தது. அப்போ பார்த்தா அப்படியே பனி அது மேலே வந்து விழ ஆரம்பிச்சிச்சு. என்ன இது, இவ்வளோ பெரிய பனி பொழிவு வருதே, நம்ம ஓடி தப்பிச்சுக்கலாம், இல்லைன்னா நம்ம பருந்து நண்பன் இருக்கானே அவனை கூப்பிடுவோன்னு சொல்லி கத்தி கத்தி கூப்பிட்டு பார்த்துச்சு. ஆனால் ஒரு சத்தமுமே வரல, யாரும் வந்து காப்பாற்றவும் இல்லை. கடைசியில் அது மேலே ஃபுல்லாக அந்த பனிமலை வந்து விழுந்ததுனால அதால் எழும்பவே முடியல. அதுக்கப்புறம்தான் சத்தம் போட்டு கூப்பிட்டுச்சு, இயேசுவே என்னைய காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த குட்டி பாண்டா கரடி கத்துச்சு. அப்போ யாரோ ஒரு கை வந்த மாதிரி பாண்டா கரடிக்கு தெரிஞ்சிச்சு. சரி, நம்மளை யாரோ காப்பாற்ற வராங்க போலன்னு அந்த வெளிச்சத்தை பார்த்துக்கிட்டே இருந்தது பாண்டா கரடி. உள்ளுக்க ஒரு சின்ன ஒரு ஓட்டையில பார்த்துக்கிட்டே இருந்தது. அப்போ ஏசு அந்த பாண்டா கரடியை அழகா மீட்டெடுத்தாரு. அதில் கொஞ்சம் கொஞ்சமா அது அப்படியே உருக ஆரம்பிச்சிச்சு. அந்த பாண்டா கரடி வெளியே வந்தது. அப்போந்தான் யோசிச்சான் பாண்டா கரடி, ஆபத்தான நேரங்களில் உதவி நீட்டுறதுக்கு ஒருவரும் இல்லையென்ட்டு நம்ம கலங்கக்கூடாது. இக்கட்டான நேரங்களில் தான் தயங்காமல் இயேசுவை நோக்கி கூப்பிடணும். எல்லா விதமான ஆபத்திலிருந்து நம்மளை அவர் விடுவிப்பார். எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையாக இருந்தாலும் சாதகமாய் மாற்றுறதுக்கு வல்லமை உள்ளவர். அவர் நிச்சயமாக ஆபத்தில் நமக்கு உதவி செய்கிறதற்கு இடுக்கண்களிலிருந்து விலக்கி காத்து கொள்வார்னு பாண்டா கரடி யோசிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போது அதுக்கு அடுத்த நாள் அந்த பருந்து வந்துச்சு. என்ன இனி எதுவும் கூப்பிட்டியா? ஏதோ ஒரு சின்ன ஒரு சத்தம் கேட்டுச்சு, ஆனால் ரொம்ப ஒன்றும் கேட்கலங்கிறனால நான் பாட்டுக்கு பறந்து சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக நேத்திக்கு இருந்தேன். ஆனால் உன்னைய நேத்திக்கு பார்க்கவே இல்லையே, நீ வேற எங்கேயும் போயிட்டியான்னு கேட்டுச்சு. அப்போ அந்த குட்டி பாண்டா கரடியை சொல்லிச்சு, ஆமாம், நேத்திக்கு நான் உண்மையிலேயே வேற ஒரு உலகத்துக்கு போயிருந்திருப்பேன். ஆனால் நீ வந்து என்னை காப்பாற்றலை, ஆனால் இயேசு என்னை காப்பாற்றினாரு. அவருடைய கரங்களை நான் பார்த்தேன். அது மூலமாக தான் இந்த பனிக்குள்ளேருந்து பனிமலை சரிவிலிருந்து என்னை காக்கப்பட்டேன். இனிமே நான் யாரையும் நம்ப போகிறதில்ல, இயேசு சாமி மட்டும்தான் நம்மளை மீட்டெடுக்க முடியும்னு சொன்னதும் அந்த பருந்து சொல்லிச்சா, நீ சொல்கிறதும் சரிதான். ஏன்னா நாம் எந்நேரமும் உன்னுடைய குரலை கேட்டுட்டு நான் வர முடியாது தான். ஆனால் இயேசுவுக்கு அப்படி இல்லை, எல்லா பக்கமும் அவருக்கு அப்படியே தெரியும். அதனால் அவரால் நம்மளை எல்லாரையும் காப்பாற்ற முடியும். அதனால் ஆபத்து நேரம் வரும்போது என்னையே கூப்பிட வேண்டாம், நீ இயேசுவையே கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் நல்ல விதமாக நட்பு கொண்டுச்சு ரெண்டு பேரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு ஆபத்தான நேரம், இக்கட்டான நேரம், இதுக்கு மேலே இதில் நல்ல மாற்றங்கள் உண்டாகாது அப்படின்னு நம்ம நினைக்கிற அந்த சமயத்தில் நாம் இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிட ஆரம்பிப்போம். அவர் நிச்சயமாக நம்மளை கலங்கி விட மாட்டார். எந்த இக்கட்டான நேரத்துலையும் நம்மளை காப்பாற்றுறதுக்கு அவர் வல்லமை உள்ளவர். அவர் நம்மளை பத்திரமா பாதுகாத்து கொள்றதுக்கு கிருபை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.